உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதீர்கள், விரும்புபவர்களை விட்டு விடாதீர்கள். காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மட்டுமே தருகிறது. பன்னிரெண்டாம் திகதி சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி அபிஷா விகாஸ்ரூபன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.